ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது செவ்வாய் முடங்கி விட்டால், ஒரு ஜாதகத்தில் முடக்கு அப்படிங்கிற விஷயத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் முடங்கிட்டால், இதில் மேச ராசி விருச்சிக ராசி வந்துடும். இந்த செவ்வாய் எந்த ராசியில் முடங்குகிறார் அப்படிங்கிறத பொறுத்து சின்ன டிஃப்ரென்ஸ் தான் வருமே தவிர பெரிய மாற்றம் வந்து விடாது. இந்த செவ்வாய் முடங்கினால் என்னவெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துருவோம். செவ்வாய் முடங்கினால் இவர்களோடு இரத்த உறவுகளில் பங்காளிகளில் பெரிய பலம் இருக்காது. சகோதர வகைகள் பெரிய சுபிட்சத்துக்கு வரவே முடியாது. பூமி அப்படிங்கிற விஷயத்தில் விளைச்சல் பெரிய அளவில் கை கொடுக்காது. இவர்கள் வீரம், வீரியம், பராக்கிரமம் அப்படிங்கிற அந்த எமோஷ்னல், அந்த தைரியம், செயல்படுறதுக்கான விஷயம், ஆற்றல், இது எல்லாமே இயற்கை கொடுக்காமல் முடக்கி வைத்திருக்கும். இதிலிருந்து கண்டுபிடிக்கிறது எதுக்கு? இதை நீக்கி இதில் இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு தானே. அதனால் நெகட்டிவ் சொல்லிகிட்டே இருக்கேன். இதில் ரத்தத்தில் கூட பல விஷயங்களை, குறைபாடுகளை செவ்வாய் கொடுத்துடலாம். ஒருவர் எதிர்த்தால சா ஒருத்தர் தூயின் மிரட்டினா கூட சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பயப்படுற மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்காங்க அப்படின்னு அதில். அப்புறம் வாய் சவடால் கொஞ்சம் அவங்க சும்மா வெறுமனே வாய் தான் பேசுவாங்க. இவங்க செயல்பாட்டுக்கு வரும்போது அதை வேகமாக இறங்கி செயல்பட மாட்டாங்க. அதே மாதிரி ப்ரோக்கரேஜில் வந்தாலும் பூமி அது சம்மந்தமான விலை வாங்கி வாங்குவது விற்பது அந்த மாதிரியான விஷயங்களில் வெறும் பேச்சு தான் பேச முடியும், வாங்கவும் முடியாது, அதை விற்கவும் முடியாது அப்படிங்கிற நிலையில் இருப்பார்கள். இவரை பற்றின கம்பீரமான எந்த உயரங்களையும் சொல்லவே முடியாது. உதவி அப்படிங்கிற விஷயம் சகோதர வகையிலிருந்து எதிர்பார்க்கவே முடியாது. இது ஒருவேளை லக்னத்திலேயே உட்காருது, ஒருத்தரோட லக்னம் என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த முடக்காகி இப்படியே உட்காருது அப்படின்னால் நிச்சயமாக அவர் வந்து பொதுவாக எந்த கிரகம் முடக்கான கிரகம் லக்னத்தில் உட்கார்ந்தாலும் பாதிக்குங்கிறது வேறு. செவ்வாய் முடக்காகி லக்னத்தில் உட்கார்ந்தா என்ன பண்ணும் அப்படின்னீங்கன்னா, இது மேச லக்னமாக இருந்தால் லக்னாதிபதியே முடங்கி போயிட்டால், எட்டாம் இடம் முடங்கி போயிட்டால் திருமணத்தில் பெருசாக வந்து ஒரு வேளை ஈடுபாடு எல்லாம் போகலாம். ரெண்டாவது திருமணம் ஆகாது. ஈடுபாடு ஆர்வமாகி என்னதான் பண்ணாலும் முயற்சி பண்ணாலும் திருமணங்கிறது சிரமமாக இருக்கும். அப்படியே திருமண வாழ்க்கை செழிப்பானதாக ஆகாது ஒரு விஷயம். இன்னொன்று என்னென்னா, இவர்னால் வருமானத்தை ஈட்டுவது அப்படிங்கிற விஷயம் இருக்குது பாருங்கள், அது வந்து இதாக இருக்காது. மாடு கன்று இதுக விவசாயம் சார்ந்த இடத்துல அதை க ஆடு மாடு மேய்க்கிறது இந்த மாதிரியான விஷயங்களில் பெரிய அளவில் ஆடு மாடுகள் கை கொடுக்காது. இதுக்கும் செவ்வாய்க்கு என்ன சத்தம்னா அது அப்படித்தான். அதே மாதிரி பெரிய அளவில் போராட்ட குணம், முதல்ல இறங்கி ஒருத்தன் போராடணுங்க, வெறி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறணும் போராடணும் அப்படிங்கிற விஷயம் கூட இவர்களுக்கு தோன்றவே தோன்றாது. சரி, ரெண்டாவது இடத்துல இருந்துருச்சு அப்படின்னால் மனைவி தான் சம்பாரித்து போடணும் இவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இவர்களை குடும்பத்தில் பெரிய அளவுக்கு மதிப்பு இருக்காது. இதே இவருடைய சொல்லுக்கு சமுதாயத்தில் பெரிய அளவுக்கு இருக்காது. இவருக்கு இது இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, கோவப்படாமல் பேசுகிறார் அப்படிங்கிற. கோபம் வராது அப்படிங்கிறதல்ல, இவரால் தன்னம்பிக்கையோடு பேசவே முடியாது. தைரியத்தோடு பேசுகிறதை எப்போது ஒருவர் கைவிட்டு விடுகிறாரோ அப்போ வந்து எதுக்கால் இருக்கிறவங்க அந்த நம்பிக்கை இவர்கள் மீது எப்படி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி மூன்றாம் இடத்தில் இருக்கிறது என்றால் சகோதர வகைகள் கடுமையாக பாதிக்கப்படும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த கிரகம் மூணாவது இடத்துல போயிட்டால் முயற்சி ஸ்தானங்கள், இவங்க வந்து முயற்சிங்கிற விஷயத்தை ஒரு நாளும் எடுத்த காரியத்தை முழுமையாக வெ செய்து முடிக்கவே மாட்டாங்க. எல்லா காரியம் அரைக்குறையாக தான் இருக்கும். அரைக்குறையான காரியங்களை செஞ்சு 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 டென்ஷன் ஆயிடுவாங்க கூட இருக்கிறவங்க. பார்த்திங்கன்னா இந்த ஆள் எப்போ தான் இது பண்ணுவான்னு. நாலாம் இடம் தாயார் வகை எல்லாம் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க இவர்னால, இவர்னால இம்சையடா அப்படிங்கிற மாதிரி. ஐந்தாம் இடத்தில் இருந்தால் இந்த முடக்கு குழந்தைகள் இந்த தகப்பனால் குழந்தைகளும் சேர்த்து பாதிக்கப்படுற ஒரு நிலைமை இதுன்னு. ஆறாம் இடத்துல இருந்தால் கடனை உருவாக்கிடுவ உருவாக்கி அந்த கடனை அடைக்க முடியாமல் இவர் நம்ம சொன்ன நம்பதை வச்சு எதையாவது சும்மா பேசிகிட்டு இருப்பாங்க. இது பத்தாம் நாலாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும். அல்லது தொழில் கிளில் கடன் வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த தொழில் எந்த பணம் போட்டாலும் என்ன பண்ணினாலும் இவருடைய முயற்சிகளில் ஏற்கனவே அந்த வேகம் இல்லாததால் இந்த புத்திசாலித்தனமும் இல்லாமல் போய் இந்த விஷயம் ரெண்டும் கலந்து கடைசியில் பார்த்திங்கன்னா அதை போட்ட முதலும் வந்து சேரல அப்படிங்கிற மாதிரி ஒரு நூ சூழ்நிலையை இந்த விஷயம் கொடுத்துரும். இதனாலையும் இவங்களால ஜெயிக்க முடியாமல் போகும். ஸோ அடுத்தது விஷயம் ஏழாம் இடத்துல இருக்குது.
இதில் இந்த வார்த்தை சொல்லும்போது சங்கடமாக சில பேர்த்துக்கு இருக்கலாம். தன்னை பாதித்த பரவாயில்ல, இந்த குடும்பத்தில் இவங்களை நம்பி வந்தாங்களே அவங்களும் பாதிக்கப்பட்டு விடுவார்கள். இதனால் ஏற்கனவே இந்த விஷயம் வந்து ரொம்ப இது பார்த்தா அதுக்கு அங்கே போய் முடக்காதிபதி இருக்கும்போது திருமணம் ஆகிறதே நான் முதல்ல ஏற்கனவே சொன்னேன் விருச்சகத்தில் இருந்தாவேன்ட்டு. அது விருச்சகம்தான் இல்லை, ஏழாம் இடத்துல இருந்தாலும் ஒன்று. ரெண்டாவது, அது ஏழாம் இடம் சுக்கிரனோட வீடாவோ புதனோட வீடாவோ இருக்குதுன்னு வச்சுங்க, அது கடுமையாகவும் இன்னும் கடுமையாக பாதிக்கும். ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த புதனோட வீட்டில் எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு முடிவெடுக்க ஸ்திர புத்தி இல்லாததால் ஏற்படுற பிரச்சனைகள், அது போக மாமன் மச்சின் வகைகள் இருக்கிறவங்களோட அக்கப்போர் பண்ணிகிட்டு இருக்காருங்கிற மாதிரி ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த செவ்வாய் போய் சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது வீரியமாக நல்ல வேகமாக நல்ல நிலைமையில் உட்காரணும். அக் அதுக்கு பதிலாக இப்படி உட்காந்துச்சுன்னா இந்த பெண்கள் வந்து இவரை மதிக்காத ஒரு சூழ்நிலை, இவருக்கு ஈகோ பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இந்த முடக்கானவங்க புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. நம்ம சொன்னால் அதை புரிஞ்சுக்குவா புரிஞ்சுக்குவாங்களான்னு கேட்டால் இதையும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது வெட்டியாக போயிட்டுருக்கும் அந்த வாழ்க்கையே வந்து திடீர்னு இவர் கவலைப்படுறதா சொல்லிடுவார். அவர் சொல்லுவார், மிகப்பெரிய மனக்கவலையில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி இருப்பார். ஞானிகள் திடீர்னு ஒரு கடவுள் காப்பாற்றுவார் நம்புவாங்க. வழிபாட் இதெல்லாம் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்களில் ஏதாவது இடம் சோர்வடைச்சுன்னா அதை எப்படி கிளியரன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத யாராவது சொன்னால் அதை ஏற்றுக்கிட்டு நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி என்ன நடக்கும் என்ன நடக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அது பயன்படுறது வேறு. இவங்களோடது எப்படி இருக்குன்னா கவலை, தான் பெரிய ஆற்றல் உள்ளவராகவும் அதை இந்த சமுதாயத்தில் அப்ளை அப்ளை பண்ணி அந்த சமுதாயம் புரிஞ்சிக்காத மாதிரியும் இவங்களுடைய பார்வையும் பேச்சும் இருக்கும். இதில் இன்னமும் எதுக்காக கேட்டுட்ருக்கிறேன் கோவம் தான் ஆவாங்க. இந்த செவ்வாய் முடங்குனா இந்த வேலையெல்லாம் நடக்கும். ஒரு நாள் வேலை இந்த செவ்வாய் இன்னொரு வித இடம் நான் சொன்ன இந்த விருச்சகத்துலையா இருக்குதுன்னா அங்கே இன்னமும் கல்யாணம் பண்ணாமல் இவர் இருக்கிறது தான் சரிங்கிற மாதிரி ஆயிரும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய் முடங்கும் போது தந்தை, அவருடைய தந்தை பாதிக்கப்படுவார், அவருடைய பாக்கியங்கள் பாதிக்கப்படும், குலதெய்வம் அருள் செய்யாது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துவிடும். பத்தாம் இடத்தில் இருந்தால் செவ்வாய்க்கு பத்தாம் இடம் திக்பலம், அங்கே போய் முடக்காதிபதியாக அவர் உட்கார்ந்தாருன்னா இந்த தொழிலில் மட்டும் இல்லை, இவருடைய தனஸ்தானம் கடுமையாக பா ஏற்கனவே வாக்கும் சரி, ஏற்கனவே நாலாம் பார்வையில் இப்படி வாக்குஸ்தானத்தையும் பார்ப்பார், தனஸ்தானத்தையும் பார்ப்பார், அவர் குடும்பத்தையும் இங்கே பார்ப்பார். இவர் பிறந்ததிலிருந்தே குடும்ப சிரமத்துக்கு ஆளாயிரும், வருமானங்கள் நின்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சிரமங்கள் படும். இதில் வந்து என்ன திசை எப்படி நடக்குதுங்கிறத தாண்டி இந்த நாலாம் பார்வையால் செவ்வாய் பார்த்துட்ருக்கிறதுனால இவங்களோட கூட பயணிக்கிறவங்களும் சேர்த்து சிரமப்படுவாங்க ஒன்று. அதே நேரத்தில் ஏழாம் பார்வையாக எங்கே பார்ப்பார் பத்தாம் இடத்துல இருந்தால் அப்படின்னீங்கன்னா நாலாம் இடத்தை, லக்னத்துக்கு நாலாம் இடத்தை பார்ப்பார். இதனால் தாயார் ரொம்ப இவங்களை கொஞ்சம் பெத்ததாயே இவங்களை சங்கடப்படுத்துறது அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிற மாதிரி போகும்.
அதே மாதிரி ஐந்தாம் இடம், எட்டாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்ப்பார். இதுவும் கொஞ்சம் சிரமமான இடமே. முடக்காதிபதியாக வந்தால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்தால் இது பதினொன்றாம் இடம். இவர் எதுலேயுமே இப்போ பதினொன்றாம் இடம் இருந்தால் காலச்சக்கரத்துக்கு பணபரஸ்தானம், எந்த ஒரு மோசமான கிரகம் இருந்தால் சரியானபடி நல்ல விஷயங்கள் கொடுக்கணும் அப்படின்னா இவர் இதோடைய பதினோராம் இடத்தில் ஒரு விஷயம் ஒரு முடக்காக ஒருவர் செவ்வாய் இருக்கிறது என்றால் இவர் போன ஜென்மத்தில் இதுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு இது இப்படித்தான் எல்லா கதை சொல்லுவாங்க அப்படின்னு அப்படி அல்ல. போன முன்பிறவி ஊழ்வினையில் கடுமையான ஊழ்வினை இருக்கிறது என்று பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் இவர் அதிகப்படியாக தூக்கம், சோம்பேறித்தனமெல்லாம் எச்சாகுமே தவிர குறையாது. இவர் எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கணும்னு நினைப்பார். அதற்கான தகுதி இவருக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இது வந்து திடீர்னு ஞானோதயம் அந்த மாதிரி என்னென்னா இதையெல்லாம் விட ஆற்றலாக நான் செயல்பட்டுருவேன் அப்படிம்பார். மூணாம் இடத்தை அது பார்த்துட்ருக்கு, எப்படி செயல்படுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த மூணாம் இடத்தை முடக்கி வச்சுருக்குது, செயல்பட முடியாது, வீரம் வேகம் வேலை செய்யாது. அதே நேரத்தில் ஏழாம் பார்வையை எங்கே பார்க்கணும், ஆறாம் இடத்தை. இவர் யார் பணம் கொடுத்தாலும் வாங்கி செலவு பண்ணிட்டு உட்காந்துருப்பார். தவிர இவர் அடுத்தவங்க சொல்கிறத காதில் வாங்கிக்க மாட்டார். அப்போதைக்கு திடீர்னு வேகம் வந்து செயல்படுற மாதிரி செய்வார். ஒரு பத்து ரூபாயிலிருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்தீங்கனாலும் அந்த பணம் தீர்ற வரைக்கும் இவர் வேகமாக வீரமாக இருப்பார். ஏழாம் இடத்தை லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை எட்டாம் பார்வை பார்க்கும். அந்த பார்வையில் இவரை மேரேஜ் பண்ணவங்க கடுமையான மன உளைச்சலில் இருப்பாங்க அப்படிங்கிறது இதில் இருக்கக்கூடியது. இதில் பன்னெண்டாம் இடத்தோடது ஏழாம் இடத்த அதிபதி கடுமையாக பாதிப்பதற்கு என்னவெல்லாம் உண்டோ அந்த பன்னெண்டாம் இடத்துல அயன சயன சுகமெல்லாம் இருக்குது. அந்த சுகங்களை எல்லாம் கூட பல நேரங்களில் முடக்கி வைத்துவிடும். நன்றி, வணக்கம். இன்னும் இது ரிலீஸ் பண்ணுறதுக்கு கோயில்கள் இருக்குது, சரியான பார்வைகளும் பாதைகளும் இருக்கிறது. சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் அதற்கான விஷயங்கள் நிறைய இருக்குது. முடக்காதிபதிக்கு லிஸ்ட் ஒரு கோயில் இருக்குங்கிறதெல்லாம் விட ஒரு ஜாதகத்தில் முழுமையான ஆய்வு செய்து இந்த செவ்வாய் எந்த செவ்வாயாக முடங்குகிறது, என்ன நிலையில் முடங்குகிறது, எந்த நட்சத்திரத்தில் முடங்குகிறது, எப்படி விடுவிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பெரும் சூட்சமம் இருக்கிறது. அந்த சூட்சமத்தில் அடிப்படையில் செய்தால் இது நிச்சயமாக ஒரு நாள் இவர்களை அளப்பரிய இடத்துக்கு, ஆற்றல் உள்ள இடத்துக்கு கொண்டு செல்ல முடியும். சமூகம் இவர்களை மதிக்கும். இது இப்போ சொன்னதுக்கெல்லாம் எதிர் எதிராக ஒரு வாழ்வை இவர்கள் வாழ வைத்து சிறப்பாக அடைய வைக்க முடியும். அது உங்கள் குழந்தையாகவும் இருக்கலாம். அப்படி இருந்தால் நீங்கள் வெற்றி பெற வைப்பதற்கு உழைப்பை செலு உழைப்பை செலுத்துங்கள். அதுபோக ஜாதகத்தை நல்லா தெளிவாக பார்த்து ஜாதகத்தை கிளியரன்ஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.